ஹாய், LunchTime ஆயிடுச்சு. எல்லாருமே சாப்பிட்டாச்சுங்களா? சாப்பிடலைன்னா சீக்கிரமாக வாங்க, சாப்பிட்டு போகலாம். இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்பெஷல் என்னென்னு பார்க்கலாம். ஸ்பெஷல் எல்லாம் சொல்லவே முடியாது. ஏன்னா இது நாம் நேற்று சாப்பாடு ஃபஸ்ட்டே வடித்தாச்சு. அதில் பேலன்ஸ் எப்படி ஆயிடுச்சுன்னா, இவங்க திடீர்னு எனக்கு கீ ரைஸ் இல்லாட்டினா பிரியாணி வேணும்னு கேட்டதுனால கீ ரைஸ் கொஞ்சம் ரெடி பண்ணதுனால நம்மளுக்கு நேற்று சாப்பாடு பேலன்ஸ் ஆயிடுச்சு. சரி, அதை அப்படியே தண்ணி ஊற்றி வச்சுட்டு இன்றைக்கி மத்தியானத்துக்கு எடுத்துக்கலாமேன்னு எல்லாம் எடுத்து மாற்றி வச்சாச்சு. அப்போ இன்றைக்கி மத்தியானத்துக்கு பழைய சாப்பாடு, தயிர், சின்ன வெங்காயம், கூடவே நான் இன்றைக்கி மோர் மிளகா தான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறேன். மோர் மிளகா ஃப்ரை பண்ணுற அந்த எண்ணெயிலேயே பப்படத்தையும் காய்ச்சி கொஞ்சம் வடகத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. அது கூடவே நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு பொரியல் தான் பண்ணியிருந்தேன். சரி, இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்ட்டு அது எல்லாமே எடுத்தாச்சு. எப்போவுமே போல் நம்ம இன்றைக்கி பழைய சாதத்துக்கு கொஞ்சம் ஊறுகாய் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்குமேன்ட்டு நாரங்காய் ஊறுகாய் தான் எடுத்திருந்தேன். அப்போ இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம இன்றைக்கி சாப்பிட போகிறோம். உங்களுக்கு யாருக்கெல்லாம் பழைய சாதம் பிடிக்கும்னு மறக்காமல் சொல்லுங்கள். அப்போ இவ்வளோ தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.